மோடி அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மின் அணு வாக்கு எந்திரத்தை, மின் அணு வாக்கு எந்திரத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. மோடி அரசு, பிஜேபி அரசு,
மோடி அரசு, பிஜேபி அரசு,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
வாக்கு சீட்டை நடைமுறைப்படுத்து,
வாக்கு சீட்டை நடைமுறைப்படுத்து,
வாக்கு சீட்டை நடைமுறைப்படுத்து,
வாக்கு சீட்டை நடைமுறைப்படுத்து.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கின்றோம்.
தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கின்றோம்.
இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது தமிழகம் எங்கும் உள்ள மாவட்ட தலைநகரங்களிலே இந்தியாவினுடைய அந்த தேர்தல் ஆணையம் இப்பொழுது நடைமுறையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற மின்னணு வாக்கு எந்திர முறையை EVM என்று சொல்லக்கூடிய அந்த சிஸ்டத்தை முழுமையாக மாற்றி பழைய நிலையில் இருந்த வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றது. அது வரக்கூடிய தேர்தலிலே சாத்தியம் இல்லை என்று கருதும் பட்சத்திலே இந்த மின்னணு வாக்கு எந்திரத்தின் ஊடே அதோடு இணைத்து ஒப்புதல் சீட்டு இயந்திரத்தையும் பொருத்த வேண்டும். அந்த ஒப்புதல் சீட்டு எந்திரத்தில் உள்ள சீட்டையும் எண்ணி மின்னணு வாக்குகளையும் எண்ணி ரெண்டையும் சரி செய்து அதற்கு பின்புதான் இங்கே அந்த அறிவிப்பை, தேர்தல் அறிவிப்பை இந்த ஆணையம், தேர்தல் ஆணையம் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து ஜனநாயக முறையிலே நாங்கள் இந்த தேர்தல் நடத்த வேண்டும் என்று கோரிக்கையை விடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது தோழமை கட்சியினுடைய தலைவர்களை வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.